எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் மர்ஜீவா வாழ்க்கை லௌகீக ஜாதகத்தில் தெரியுமா? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம ராஜயோகம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். நம்ம வந்து செவன் டேஸ் கோர்ஸ் முடிச்ச உடனே நமக்கு வந்து இந்த கலியுக வாழ்க்கைன்றது ஒரு முடிஞ்சு புதுசாக சங்கமம்னு ஒரு வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகுது. இதே உடல் தான், ஆனால் ரெண்டு பிறவி மாதிரி கணக்கு அப்படி ஒன்று வருது. இந்த ஆத்மா கேட்குற கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி ஒரே பிறவியில் ரெண்டாவது பிறவி எடுக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை வருது இல்லையா ராஜயோகிகளுக்கு, இது வந்து அவங்க ஜென்ம ஜாதகத்துல தெரியுமா, அந்த லௌகிக ஜாதகத்துல தெரியுமா, அப்படி பார்த்தா தெரியுமா அப்படின்னு ஒரு ஆத்மா கேட்குறாங்க. இந்த கேள்வி ஏன் கேட்குறாங்கன்னா, நம்ம லௌகிக ஜாதகமும் நமக்கு பார்க்க தெரியும் அப்படின்றதுனால கேட்டிருக்கலாம். ஓகே, இதுக்கு நான் எனக்கு தெரிஞ்ச பதில் சொல்றேன். இந்த ராஜயோக நாலேஜ்னு எடுக்கிறது வந்து ஒரு அலௌகிகமான விஷயம். அப்படின்னா என்ன, ஆத்மா இது இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம். அறுபத்தி மூணு ஜென்மமா நம்ம பக்தி பண்ண இல்ல, அதுக்கான ஒரு கிஃப்ட்னு வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம லௌகீக ஜாதகத்துல தெரியுமானா தெரிய வாய்ப்பு இல்லை அப்படின்றதுதான் என்னுடைய புரிதல். அது அப்படியே கண்ணு முன்னாடி கண்ணு முன்னாடி அப்படி காட்டுற மாதிரிலாம் இருக்காது. ஆனா ஜாதகத்துல சில விஷயங்கள் இருக்கு, அது என்னென்னு சொல்லிடுறேன், இது உங்களுக்கும் தெரியும். இந்த பன்னிரெண்டாவது கட்டம்னு இருக்குல்ல, லான்னு போட்டிருக்கோம் உங்க ஜாதகத்துல பேர் லக்னம்னு பேர். அதான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் வீடுன்னு கணக்கு. அப்படியே கவுண்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பன்னெண்டு பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த பன்னெண்டாவது பாக்ஸ்ல உங்க ஜாதகத்துல இருந்து வியாழன் இருந்தாலோ கேது இருந்தாலோ பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, இதுதான் அவரோட கடைசி பிறவி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து லௌகிகத்துல இருக்கு, ஜாதகத்தை பார்த்து சொல்றவங்க சொல்றாங்க. அப்படின்னு என்ன, இந்த கல்பத்துல நமக்கு தெரியும் இந்த டிராமா வந்து இன்ஃபினிட், முடியாம அப்படி சுத்தினே இருக்கு, எல்லாம் ஐயாயிரம் வருஷம் அப்படியே போயிட்டு போயிட்டு தான் வரும். ஆனா இந்த கல்பத்தினுடைய கடைசி பிறவி அப்படின்னு ஒரு ஒரு சமிக்ஞை கொடுக்குது, ஒரு ஐடியா கொடுக்குது, அது இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம், இதே இது வந்து ஒரு பத்து பிறவிக்கு முன்னாடி பார்த்திருந்தாலும் அந்த ஜாதகத்திலும் பன்னெண்டாவது பிறவில வந்து வியாழன் இருந்தாலோ இல்லாட்டி கேது இருந்தாலும் இதே டைலாக் தான் சொல்லியிருப்பாங்க. ஆனா அப்பெல்லாம் அது பொருந்தாது, இப்போ அது பொருந்தும். ஏன்னா நம்ம விநாசத்தோட உச்சக்கட்டத்துக்கு வந்துட்டோம். ஸோ இனிமேல் நம்ம எடுக்க போதெல்லாம் ஜட்ஜ்மெண்ட் டேக்கு தான் எடுக்க போகிறோம், கிளம்பி வீட்டுக்கு தான் போக போகிறோம். அப்படி பார்க்கும்போது இது நம்மளுடைய கடைசி பிறவி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆனா என்ன சொல்ல முடியாதுன்னா, ஜாதகத்திலேயே அதனுடைய இதுல வந்து இவர் வந்து ராஜயோகி ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கம்மி. ஜாதகத்துல இப்படி இருக்கும், இறை பக்தி ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான சூட்சகங்கள்லாம் ஜாதகத்துல இருக்கும். லௌகிக அது ஆல்மோஸ்ட் நிறைய பேரோட ஜாதகத்துல இருக்கும். இறைவனை வழிபடுறவங்கன்னு சொல்லி வர்றது வந்து தெய்வ நம்பிக்கை இருக்குன்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு ஜாதகத்துல நிறைய இடத்துல இருக்கும். அதை வச்சுக்கிட்டு இவர் வந்து ராஜயோகி, இவரு ராஜயோகத்துக்கு வந்துருவாரு, இந்த மாதிரி காட்டுறதெல்லாம் வந்து ஒரு லௌகிக ஜாதகத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியுமான்னா முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் முடியாது. ஓகே, இவங்க ஏன் இப்படி கேள்வி கேட்டாங்கன்னு தெரியல, அதோட அடையாளம் தெரிஞ்ச இப்போ நம்ம ராஜயோக சேவனை எதுக்கு பண்ணுறோம்? யூடியூப்ல வீடியோ போடுறோம். யார் கடைசியாக கேட்டு இதுக்குள்ளே வருவாங்கன்னா, அறுபத்தி மூணு ஜென்மமாக பக்தி பண்ணவங்க இதுக்குள்ள சிஸ்டம்குள்ளே வருவாங்க. நம்ம எல்லா பரவம் போகிறவனுக்கெல்லாம் ராஜயோகம் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நமக்கு தெரியாது இவங்க அறுபத்தி மூணு ஜென்மம் பக்தி பண்ணாங்களான்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கே தெரியாது நம்ம அறுபத்தி மூணு ஜென்மம் பக்தி பண்ணியிருக்கோமா. நம்ம இந்த செவன் டேஸ் கோர்ஸ் எடுத்ததுனால பரமாத்மா என்ன சொல்ற, யாருக்கு இந்த செவன் டேஸ் கோர்ஸ் கிடைக்குதுன்னா அவங்க அறுபது அறுபத்தி மூணு ஜென்மம் பக்தி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. அதனால பாபா சொல்றாரு நீங்க வந்து ராஜயோகி ஆகியிருக்கீங்க. அப்பதான் நமக்கு புரியுது, ஓஹோ நான் அறுபத்தி மூணு ஜென்மம் பக்தி பண்ணாதனால தான் நீங்க ராஜயோகம் கத்துக்கிட்டேன்னு அவங்கவுங்க புரிஞ்சுக்க முடியும். இவங்க சொல்றது இப்படி பார்த்தா ஒருத்தர்கிட்ட வந்தோன்னா நீங்க ஜாதகத்தை கொடுங்க, ஜாதகத்தை பார்த்து கட்டதெல்லாம் பார்த்தா ஓகே இவர் பழைய ராஜயோகி தான் வந்துட்டார் கரெக்டா அப்படின்னு ஜாதகத்தை பார்த்து ஒருத்தர் ஒருத்தர் கூப்பிட முடியுமானா அது முடியாது. ஏன்னா அந்த அவங்களோட லௌகீக ஜாதகம் வந்து இந்த அளவுக்கு எக்ஸ்பிளிசிட்டாலாம் இருக்காது. அது இதே பிரிவில் ரெண்டு வாட்டி லைஃப் எடுக்கிறாங்க. அவங்க கேட்கறது வேற ஒரு கேள்வி என்னன்னா, இதுலேயே ஒரு துணை கேள்வி, மர்ஜீவான்றது என்னன்னா, நம்ம உயிரோட தான் இருக்கும், நினைவுனால ஆத்மாவை சாந்தி தாமத்துக்கு அனுப்புறோம், அங்க இருக்கிற பரமாத்மாவை அங்கிருந்து ஆத்மா நினைவு பண்ணுது. இதுதான் மன்மன பவ கூட தன்னை ஆத்மாவை என்ன உணர்ந்து ஆத்மா இந்த ஆத்மா நினைவு சேர்த்து இதுதான். அப்படின்னு என்ன, ஆத்மா இந்த சரீரத்தை விட்டா அது பேர் மரணம்னு அர்த்தம். ஆனா நம்ம சாகல, நினைவுனால ஆத்மாவை சாந்தி தாமத்துக்கு கொண்டு போறோம், கிட்டத்தட்ட ஆத்மாவை வெளியே கொண்டு போற மாதிரி. அது வந்து உயிரோட இருந்து இறக்கிறதுக்கான நிலை, அதுதான் மர்ஜீவான்னு சொல்றோம். இதோடைய ஸ்டேட்டஸை உங்க ஜாதகத்துல பார்க்க முடியுமா அப்படிதான் உங்க கேள்வி கேட்டாங்க. ஓகேவா? இவ்வளோ மைன்யூட்டான ஒரு விஷயம் வந்து நீங்க லௌகிக ஜாதகத்துல பார்க்க முடியுமான்னா எனக்கு தெரிஞ்சு பார்க்க முடியாது. நான் ரொம்ப ஆழமாகவும் அது போய் பார்க்கல, அந்த அளவுக்கு தெரியவும் தெரியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு புரிஞ்சுக்கிற வரைக்கும் என்னன்னா அது வாய்ப்பே கிடையாது அப்படின்றதான். ஏன்னா லௌகிக ஜாதகம் பார்க்கறதுன்றது ஒரு சப்ஜெக்ட்னு வச்சுக்கோங்களேன். இந்த ராஜயோகன்றது வேற ஒரு சப்ஜெக்ட், டோட்டலாக வேற ஒரு சப்ஜெக்ட். இது நடத்துறது இறைவன் தான். இறைவன் எங்கேயுமே வந்து இந்த மாதிரி வானிலை நான் பதினாறு வருஷமா படிக்கிறேன் இல்லையா, எங்கேயுமே வந்து பரமாத்மான நீங்கள் ராஜயோகி ஆவீர்கள் என்பது உங்களுடைய லௌகிக ஜாதகத்திலேயே தெரியும் அப்படி எங்க அவர் சொன்னது கிடையாது. ஓகேவா? அவர் சொன்னது கிடையாது. நான் இப்படி சொல்லியிருக்காரு, நீங்க அறுபத்தி மூணு ஜென்மம் பக்தி முடிச்சிருந்தாதான் நீங்க ராஜயோகா ஆக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுதான் நமக்கு தெரியும். சரியா? ஸோ ஒரு ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு நீங்க வந்து ஒருத்தர் வந்து ராஜயோகி ஆயிடுவாரு, ஆக மாட்டாரு அப்படி பார்த்தா ஜாதக கட்டத்தை பார்த்து இனி ஒரு விஷயம் சொல்ல முடியுமா? நான் அதுவும் சொல்ல முடியாது. அது இவர் கொஞ்ச நாள் தான் இருப்பாரு, அப்புறம் வீட்டுக்கு போயிடுவாரு, ராஜயோகம் விட்டுட்டு திரும்பி பக்தி பண்ணவே போயிடுவார். இதெல்லாம் ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரியாது. இவர் வந்தாரு, ஜட்ஜ்மெண்ட் டே வரைக்கும் இருப்பாரு, அதுவும் ஜாதக கட்டத்தை தெரியுமானா தெரியாது. அதெல்லாம் லௌகிக ஜாதகம் சொல்லாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ராஜயோகிக்கு வந்து அவரோட ஜென்ம ஜாதகம் வந்து ராஜயோகி ஆனதுக்கு அப்புறம் ஒர்க் ஆகாது.
ஏன் ஆகாதுன்னா, இந்த பிறவியோட ஜென்ம சார்ட் எப்படி எடுக்கிறோம்னா, பல பிறவிகளாக நம்ம செய்த பாவ புண்ணியத்தோட வெளிப்பாடு தான் இந்த பிறவி. அப்போ இந்த பிறவியோட சார்ட்டுன்றது வந்து போன பிறவிகளில் நம்ம எல்லாம் செய்த நல்லது கெட்டதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு சார்ட் கட்சிச்சு. இப்போ நம்ம இங்கே வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணோம், பரமாத்மா நினைவில் இருந்து நம்ம செய்த பாவத்தெல்லாம் எரிச்சுட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணுறோம், எந்த அளவுக்கு பாவத்தை எரிக்கிறோம்னா அறுபத்தி மூணு ஜென்ம பாவத்தை அழிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறோம், நல்லா நினைவு பண்ணுறோம். அப்படி நினைவு பண்ண நினைவு பண்ண பாவம் அழிக்க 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 இந்த ஜாதகம் கட்ட வேலையே பண்ணாது. கரெக்டா? ஸோ நம்ம வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றோம். ஒருத்தர் வந்து இந்த சிஸ்டம்ல வந்து நினைவு பண்ணி நினைவு பண்ணி ஒரு பத்து வருஷத்துடைய பாவத்தை அழிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ஜாதக கட்டம்ன்றது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு பத்து பிறவிக்கு முன்னாடி இந்த ஜாதக கட்டம் மாதிரி இருக்கணும். அதனால தான் சொல்றேன், இந்த லௌகீக ஜாதகத்தை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி மர்ஜீவா வாழ்க்கை வந்து அதில் தெரியுமா, இல்லை ராஜயோகி ஆனது வந்து ஒரு புது பிறவி மாதிரி ஜாதகத்தில் காட்டுமான்னா எனக்கு தெரிஞ்சு கிடையவே கிடையாது. அந்த முயற்சி யாராவது எடுத்திருக்காங்களான்னா எடுத்தது இல்லை, நானும் எடுத்தது கிடையாது. ஒரு ஜாதகத்தில் வந்து இவர் வந்து ராஜயோகியான்னு கண்டுபிடிக்கிற அந்த சிஸ்டம் எல்லாம் நான் தேடினதும் கிடையாது, முயற்சி பண்ணதும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி ஆரம்பிக்கணும்னு கூட தெரியாது. ஏன்னா அது விஷயம் தெரிஞ்சவங்க தானே சொல்லித்தர முடியும். யாரெல்லாம் அந்த ஜோசியத்தில் ரொம்ப க கொடி கட்டி பறக்கிறாங்களோ அவங்களுக்கு ராஜயோகமே தெரியாமல் இருக்கலாம். அப்போ அதான் அவங்க தெரிஞ்சாதானே அவங்க அதை பற்றிலாம் செக் பண்ணுவாங்க. எனக்கு ரெண்டும் தெரியும், ஆனால் அந்த ஆங்கிள் நான் சிந்திச்சதே கிடையாது. இந்த ஆத்மா கேட்டதுனால இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றதுக்காக ஒரு வீடியோ போடுறேன், அவ்வளோதான். ஓகே, ஒரு தகவல். இந்த சிவனும் நானும் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் வந்து பிரம்மகுமாரிஸ் வந்து நடத்துகிறாங்க. உங்களுக்கு தெரியும், நிறைய சென்டர்ஸில் ரொம்ப விமர்சையாக நடத்துகிறாங்க. அதில் நேற்று எங்கள் முகப்பேர் சென்டரில் நடந்த அந்த நிகழ்ச்சிக்கு போய் கலந்துக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடச்சி. நானும் எங்கள் அக்காவும் போயிருந்தோம். அதில் என்ன ரொம்ப பியூட்டியானா, போன உடனே ஒரு பத்து நிமிஷம் ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறாங்க. அந்த வீடியோவில் வந்து ராஜயோக நாலேஜை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? நம்மளை வந்து ஆத்மான்னு புரிய வைக்கிறாங்க, ஆத்மாவின் தந்தை பரமாத்மான்னு புரிய வைக்கிறாங்க. அந்த வீடியோவில் என்ன சொல்லுவாங்கன்னா, இறைவன் வந்து நம்மகிட்ட பேசணும்னு ஆசைப்படுறாரு, நீங்கள் அடுத்த ஒரு ரூமுக்கு போனீங்கன்னா நீங்கள் இறைவன் பேசுறதை பார்க்கலாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நமக்கு ஒரு ஆர்வத்தை கொண்டு வந்துருவாங்க. ஓகேவா? அப்புறம் நேராக கொண்டு போனால் ஒரு மெடிடேஷன் ரூமில் கொண்டு போய் உட்கார வச்சுருவாங்க. சினிமா தியேட்டரில் டக்கு லைட்லாம் ஆஃப் பண்ணுற மாதிரி லைட்லாம் ஆஃப் பண்ணுவாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஆரஞ்சு லைட் லைட்லாம் போடுவோம் இல்லையா, சிகப்பு லைட்லாம் போடுவோம், அந்த லைட்டை போட்டு விட்ருவாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் ப்ளே ஆகும், லைட்டாக அப்படி வரும். அப்புறம் பாபாவோட லைட்டு தெரியும். அதுக்கப்புறம் பரமாத்மா நம்மகிட்ட பேசுகிற மாதிரி அதில் இப்படிலாம் சொல்லுவார், நீங்கள் பல பிரிவுகளாக என்னை தேடிட்டு இருந்தீங்க, இப்போ நான் வந்திருக்கேன், என்ன எனக்கு வந்து உங்கள் மேலே அலாதியான அன்பு இருக்குது, அந்த அன்பை காட்டுறதுக்காக தான் வந்திருக்கிறேன், நீங்கள் உங்கள் பிரச்சனைலாம் என்கிட்ட கொடுத்துருங்க, பாக்கலாம் நான் பார்த்துக்கிறேன். இந்த மாதிரிலாம் ரொம்ப பயங்கர டச்சிங்காக இருக்குது. இது எப்படின்னா, ஒரு புதியவர் வந்தார்னா, ஒரு சிவபக்தனாக இருந்து புதியவராக வந்தார்னா அவர் ராஜயோகி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ரியலாகவே ரொம்ப நல்ல டச், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நிறைய கடைசி டைம் ஆச்சு, நிறைய பேர் வரணும்னா இந்த நிகழ்ச்சி இந்த மாதிரி நிறைய நடத்தணும். ஓகேவா? இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக, ரொம்ப சக்ஸஸ், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் டைரக்டாக அந்த சிவன் ரூமுக்கு போகக்கூடாது.
ஃபஸ்ட்டு அந்த வீடியோ பார்த்துடணும். ஒரு பத்து நிமிஷம் வீடியோ ப்ளே பண்ணுறேன், அது பார்க்கணும். அது வந்து என்னென்னா நம்மளை வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி, அது புதியவர்களுக்கு அது அவங்கள ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ரூமில் அது அப்படி தான் அவங்க பண்ணுறாங்க. ஆர்டரே அப்படி தான் வச்சுருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. ரைட்டு, பிரம்மகுமாரிஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் எடுத்து அதுக்காக ஒர்க் பண்ணி ரொம்ப அழகாக ஒரு நூற்றி இருபது இடத்துல நடத்துகிறாங்கன்னா நூற்றி நாற்பது இடத்துல என்ன பண்ணுறாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக. ஸோ இது ரொம்ப விமர்சையாக வந்துடும். கண்டிப்பாக நிறைய ஆத்மாக்களுக்கு டச் ஆகும், நிறைய பேர் வந்து ராஜயோகி ஆவாங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.